கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்கிறாரு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்போ சும்மா நேரத்தில் கூப்பிட வேண்டாமா அப்படின்னா இல்லை, எல்லா நேரத்துலையும் நம்ம ஆண்டவரை கூப்பிடணும், எல்லா சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரை கூப்பிடணும். ஆனால் விசேஷமாக நாம் ஒரு ஆபத்தில் சிக்கிக்கிறோம்னு வைங்களேன், அதாவது நம்மளை அறியாமலேயே நாம் ஒரு சில விஷயங்களில் போய் சிக்கிக்குவோம், நம்மளை அறியாமலேயே நாம் ஒரு சில காரியங்களில் தப்பு பண்ணிடுவோம், நம்மளை அறியாமலேயே ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து போய் மாட்டிக்குவோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம தெரியாமல் அந்த காரியத்தை செஞ்சிடறோம். எல்லாருமே எல்லா சூழ்நிலைகளிலும் புத்திசாலித்தனமாக இருந்துட முடியாது. தன்னை அறியாமல் ஒரு சில தவறுகள் நடந்துடும், தன்னை அறியாமல் ஒரு சில பிரச்சனைகளை நம்ம போய் சிக்கிக்குவோம், வலியுமாவே நம்ம போய் சிக்கிக்குவோம். அந்த மாதிரி சூழ்நிலைகளிலெல்லாம் என்னை நோக்கி கூப்பிடுங்கிறார் கர்த்தர். ஆண்டவரே, நான் தெரியாமல் இந்த காரியத்தை செஞ்சிட்டேன், தெரியாமல் இப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்லிட்டேன், தெரியாமல் நான் இப்படி ஒரு செயலை செஞ்சிட்டேன், தெரியாமல் நான் இந்த இடத்துக்கு போயிட்டேன். புரியுதுங்களா? ஒரு சில இடங்களுக்கு நாம் போகக்கூடாது, ஆனால் தெரியாமல் போயிடுவோம். ஒரு சில வியாபாரத்தை நம்ம செய்யக்கூடாது, ஆனால் தெரியாமல் செஞ்சிருவோம். ஒரு சில வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது, ஆனால் தெரியாமல் பேசிடுவோம். அப்போ அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிகப்பெரிய மன உளைச்சலாக இருக்கும், நமக்கு ரொம்ப ஆபத்து விளைவிக்கக்கூடிய காரியமாக இருக்கும். வேலைக்கோ அல்லது வந்து வாழ்க்கைக்கோ அல்லது பயணத்திற்கோ அல்லது திருமண வாழ்க்கைக்கோ ஆபத்து விளைவிக்கக்கூடிய காரியமாக இருக்கும். ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த மாதிரி கா சூழ்நிலைகளில் நீங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து, நாம் என்ன தவறு செஞ்சோம், என்ன தவறு செஞ்சதுனால இப்படி ஒரு பிரச்சனையில் போய் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறத உணர்ந்து, தெரியாமல் இந்த காரியத்தை நான் செஞ்சுட்டேன் ஆண்டவரே, தெரியாமல் நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், இங்கே வரக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் வந்துட்டேன், அப்படி வந்ததுனால என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நாம் நம்மை முழுமையாக கர்த்தரோட சமூகத்தில் அர்ப்பணித்து நம்முடைய மீறுதல்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் அவரிடத்துல சொல்லி, இப்படி வந்ததுனால நான் இப்படி ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இப்படி பேசுனதுனால நான் ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கர்த்தரோட சமூகத்தில் நாம் கூப்பிடுகிற போது அவர் வந்து நம்மை விடுவிப்பாராம்.
அப்போ அவருடைய அவர் நம்மை விடுவிச்சதுனால நாம் நிரந்தரமாக அங்கிருந்து விடுவிக்கப்படுவோம். குமாரன் விடுதலை கொடுத்தாலே ஒழிய நாம் விடுவிக்கப்பட முடியாது. அப்போ கர்த்தராகிய தேவன் நம்மை விடுவிக்கிற போது நாம் விடுதலையாக்கப்படுவோம். அப்படி விடுதலையாக்கப்படுகிற போது இன்று இந்த சூழ்நிலை இப்படிப்பட்ட நிலையில் நான் ஆபத்தில் இருந்தேன், என் ஆண்டவரை நோக்கி நான் கூப்பிட்டேன், அவர் எனக்கு வந்து விடுதலை கொடுத்தாருன்னு சொல்லி நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் அவருக்கு நன்றி சொல்லணும், நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும். இதையெல்லாம் நம்ம செய்யணும். நாம் செய்கிறது மட்டுமில்லை, நம் குடும்பத்தாருக்கும் அதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அன்பானவர்களே, நம் உறவினர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நம் நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு அன்பானவர்களே, ஆபத்து எப்படிப்பட்ட பிரச்சனை இந்த உலகத்தில், வாழ்க்கையில் ஆபத்து என்பது ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம். அதிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார் அப்படின்னா நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சிருப்பார் பாருங்க. இந்த அன்புக்கு பாத்திரமாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு முறை நம்மை விடுவிக்கிற போது அடுத்த முறை நாம் அந்த ஆபத்தில் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு ஞானமாக நடந்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது, கர்த்தர் நம்மை விடுவித்தார் என்று நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்கணும், அவர்களை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கணும். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். வேற இரத்த பலியவோ காணிக்கையவோ மற்ற அதுகெல்லாம் எதிர்பார்க்கல. நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும், நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஆபத்து நேர்ந்தால் மட்டும் இல்லை, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். நாம் அவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக நன்றி. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று நீர் சொன்னீர் ஆண்டவர். ஆபத்து காலத்தில் மட்டுமல்ல சுவாமி, எங்களுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் உம்மை கூப்பிடும்படியாய் நீங்கள் கிருபை பாராட்டுங்க. அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு தாருங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் இருந்து எங்களை நீர் விடுவித்து எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த நீர் கிருபை பாராட்டும் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்தவர், எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதை நாங்கள் இந்த உலகிற்கு எடுத்துச் சொல்ல நீர் கிருபை பாராட்டும். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.